ஈசாக்கு ரெபெக்காளை தன் மனைவியாக சேர்த்து கொண்டு அவனை நேசித்தான் என்று என் சத்திய வேதம் சொல்கிறது. It is because, listen, பார்க்கவில்லை, பொண்ணை பார்க்கல. இப்போ நம்ம பொண்ணோட பழகணும், ஒரு மாதம் டேட்டிங், அதுக்கு பிறகு கோர்ட்டிங், அதுக்கு பிறகு சேட்டிங், ஃபேஸ்புக்கில் பார்க்கணும், அதுக்கு பிறகு ட்விட்டரில் பார்க்கணும், அதுக்கு பிறகு வாய்ஸ் மெயிலில் பார்க்கணும், அதுக்கு பிறகு வீடியோவில் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு கடைசியில் வேண்டான்னு சொல்லணும். அதுக்கு பிறகு அவனே நினச்சிக்கிட்டு இருக்கணும். உங்கள் ஊரில் நடக்கிறதா உங்கள் குடும்பத்தில் நடக்கிறதான் சொல்கிறேன். ஆனால் ஈசாக்குக்கு ஒன்று தான் தெரியும், எனக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்கன்னுட்டு ஜெபம் பண்ண போக தெரியும். அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை டிஸ்டர்பே பண்ணலை. என்ன வேதம் சொல்லுகிறது? தியானம் பண்ண போயிருந்தான். வாசிக்கலாமா? வாசிக்கலாம். 24வது மறுபடியும் திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் 24வது அதிகாரம் 63வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
ஈசாக்கு சாயங்கால வேளையில தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது
தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது யாரு யாரை பார்க்கிறது?
ஒட்டகங்கள் வர கண்டான்.
வசனத்தை பாருங்க. ரெபேக்காள் வருவதை இல்ல, ஒட்டகங்களை பார்த்தான்.
ரெபெக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது
ரெபேக்காளும் தன் கண்களை ஏறெடுத்து ஈசாக்கை கண்டபோது,
ஊழியக்காரனை நோக்கி,
நல்லா கவனிங்க, இப்ப பயங்கர துரு துரு ரெபேக்காள் இருக்காளே, அவளுக்கு இதுதான் தெரியணும். என்ன சொல்றான் ஊழியக்காரன் நோக்கி? ம் ம் ம்
அங்கே வெளியிலே நமக்கு எதிராக நடந்து வருகிற அந்த மனிதன் யார் என்று கேட்டாள்.
ம் நல்லா கவனிங்க. இந்த பொண்ணு இவளுக்கும் தெரியாது மாப்பிள்ளை யாருன்னுட்டு. வீட்டை விட்டாச்சு, எல்லாத்தையும் விட்டாச்சு, பார்த்துக்கிட்டே வாரா. எத்தனை வயசு தெரியுமா அவனுக்கு? 40. 40 வயசுக்காரனுக்கு இவளுக்கு எத்தனை வயசு? 13. பக்கத்தில் வந்து கை பிடிச்சவங்க. 13 வயசு ஆனாலும் அது டீனேஜுங்கிறதுனால 40 வயசு உள்ளவனையும் பார்க்கும். சிலர் நினைக்க எனக்கு வயசாகிட்டு நான் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பார்க்கறதில்ல. சீ, வேதம் எனக்கு அப்படி சொல்லிக் கொடுக்கல.
அதனால் சிலர் அண்ணன் அண்ணங்கிறது வயசு உங்களுக்கு 20 வயசு டிஃப்ரென்ஸ் தெரியும்ப்பா எனக்கு, தொடாத. பாஸ்டராக இருந்தாலும் சரி, இந்த மகாமாரின்னு அணைச்சிக்கிட்டுறது. என்ன மகாமாரி? 13 வயசு ரெபேக்காளுக்கு கண்ணு துருவி போகுது. அங்கே ஒரு மனுஷன் வரான் பாருங்க, 40 வயசு. 40 வயசு ஆள் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஹலோ, யாரோ சொல்கிறாங்க எனக்கு 37 தான் ஆகுது, கல்யாணம் ஆகலை பிரதர். இந்த கூட்டத்தில் வந்து இருக்கிற 13 நான் பார்க்கலாமா? பார், அடி வாங்கினா என்கிட்ட வராத. நல்ல கவனி, நல்ல கவனி. இவ துரு துருன்னு பார்த்துட்டே இருக்கா, பார்த்துட்டு கேட்குறா. இங்க எழுதியிருக்கு அவள் யாருன்னு கேட்டாள்னு. நான் இப்படிதாங்க, அவர் தான் மாப்பிள்ளை. அப்படியா? அல்லேலூயா. வேதத்தை ரசிச்சு ருசிச்சு படிங்க. பக்கத்தில் கொஞ்சம் சொல்லுங்க, சும்மா மடமடன்னு படிச்சுட்டு வேலைக்கு போகாதீங்க. காலையில் எந்திரி, ருசித்து ரசித்து படி, அப்பதான் அது விளங்கும். ஆமாம், காலையில் எழுந்திருக்கும் எல்லாம் பேக் பண்ணிட்டியா, பிள்ளைய சரி பண்ணிட்டியா, பிள்ளை 7 அது தூக்கத்தில் இருக்கு, 7 மணிக்கு 7 7 7 7:30 மணிக்கு பஸ் வந்து. என்னங்க பைபிள் வாசிக்காம ஸ்கூலு. இயேசு கண்ணீர் விட்டார். சரி போதும், இருக்கிற சின்ன வசனம் தானே. அங்கே போய் வேலையில் மேனேஜர் கூப்பிட்டு என்னையா நீ நினச்சிக்கிட்ட, என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்டா, இயேசு தான் கண்ணீர் விட்டார், என்னைய விட சொன்னான்னு சொல்லலையே. எதுக்கு இந்த மாதிரி வாழ்றீங்க? நமக்கு பேர் வேதக்காரர்கள். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான எப்பொழுதும் ஆண்டவர் சோத்தரிக்கிறது வழக்கம். நமக்கு அயல் மதத்தினவர் கொடுத்த பேர் வேதக்காரர்கள். Let us be வேதக்காரர்களாகவே இருப்போம். என் தாய் எப்பொழுதும் நினைக்கும் போதெல்லாம் நான் ஆண்டவர் ரொம்ப சோத்தரிக்கிறது இருக்கும். சின்ன பையனாக இருக்கும்போது எனக்கு விளங்கலை. 3 வயசுலேருந்து சொல்லி கொடுத்து கொட்டு போட்டு கொட்டு போட்டு படித்தாதான் காப்பி, படித்தாதான் காப்பி. நான் இதை சொல்லியிருப்பேன், நான் சொல்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். 7th standard நான் படிக்கும்போது தலையிலிருந்து கால் வரைக்கும் அம்மா போட்டுடுச்சு. கண் கூட சரியாக திறக்க முடியாது. ஒரு என்னைய மணலில் கடத்தி வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சுருந்தாங்க. ஏன்னா படுக்கையில் படுக்க முடியாது, அப்படி பாயில் படுக்க முடியாது. மணல் எங்கள் வீட்டுக்கு பின்னால் தேரி மணல் இருந்தது. அதை கொண்டு வந்து போட்டு அதில் வாழை இலை போட்டு அதில் படுக்க வச்சுருந்தாங்க. அவ்வளவு. ஒரு நாள் எந்திரிச்சு சொன்னேன், அம்மா ரொம்ப பசிக்குமான்னு சொல்லும்போது எங்கள் அம்மா கேட்டாங்க, பைபிள் வாசியாடா? இன்னும் வாசிக்கலைன்னா காப்பி கிடையாது.
என் தாய்க்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்னைக்கு படிக்க வச்சதுனால தான் எனக்கு இன்றைக்கி வேதம் அவ்வளோ ருசியாக இருக்குது. 76 ஆனாலும் ருசியாக இருக்கிறது காரணம் அன்னைக்கு அப்படி கண்டிப்பாக நடந்துக்கணும். இன்றைக்கி நம்ம பிள்ளைக்கு பாடமே படிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. பிரதர், பாஸ்டர், பாஸ்டர் இவ்வளோ இவ்வளோ கெட்ட தூக்கிட்டு போனிருக்கா, அதுக்கே நேரம் இல்லை. பைபிள் படிக்கிறது அவன் பிள்ளைக்கு பைபிள் படிக்கிற நேரம் இல்லைன்னா நீ நாளைக்கு நிறைய காரியங்களை மறக்க வேண்டி வந்துடும். தியானம் பண்ண போயிருக்கிறான் ஈசாக்கு. எப்படிப்பட்ட பொண்ணை தருவீரோ ஆண்டவரே? ஒன்று மட்டும் தெரியும், என்னை அழைத்து என்னை தகப்பனுடைய கைகளினாலே நான் பலியாக செலுத்தப்படுவதற்கு பலிபீடத்தில் இருக்கும்போது நீங்கள் சொன்ன வார்த்தை இருக்குதே, சொன்ன வார்த்தை என்ன சொன்னீங்க? உன் சந்ததி பகைஞருடைய வாசலை சுதந்திரிக்கும். I will live up to that. I expect a girl who will fulfill your heart desire. எனக்கு வரப்போகிற மனைவி, நீங்க என்ன குறித்து ஒரு திட்டம் வச்சிருக்கீங்களே, அதை இணைச்சி அதற்கு உகந்து எப்படிப்பட்ட சந்ததியை உருவாக்கணும்? பகைஞர்களை அழுத்தி வெற்றி கொண்டு உலகத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்க பிள்ளைகளை பெற்றுத் தருகிறவளாக இருக்க வேண்டும். அதனால தான் ஜெபம் பண்ண போயிருந்தான். ரெபேக்கா கேட்குற அந்த யார் மனுஷன்? அவளுக்கு ஆண்டவரை தெரியாது. ஏன்னா ஆண்டவர் தெரிஞ்ச குடும்பத்தில் பிறக்கலை. அதனால தான் தெரியாத தன்னுடைய காட்டிலும் பல வயது குறைந்த ரெபேக்காளை கொண்டு வந்து சேர்த்த போது அந்த வசனம் சொல்லுது, வாசிக்கலாம், தொடர்ந்து வாசிங்க. 24.
அவர்தான் என் எஜமான் என்று ஊழியக்காரன் சொன்னான்.
ஆ ம்
அப்பொழுது அவள் ஒட்டகத்தை விட்டு இறங்கி முக்காடிட்டு கொண்டாள்.
ஆ ம்
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான்.
ஆ ஆ ம் ம்
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
ஆ ஆ போதும் போதும், நல்லா கவனிங்க. அப்பொழுது என்கிற வார்த்தையெல்லாம் வேதத்தில் வரும்போது நல்ல கவனமாக இருக்கணும். எப்பொழுது? முன்னால் வர சொன்ன 66 மறுபடியும் வாசிங்க.
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும்
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும்
ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான்.
யாருக்கு சொல்லியிருக்கணும்? He must have reported to whom? Abraham. Abraham தான் சொன்னான், பொண்ணு வந்தா கூட்டு வரணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா யாரு? ஈசாக்கு. அதில் இன்டர்ஃபியர் பண்ணவே இல்லை. Please, no instruction to Eliezer from Isaac. No. எங்க அப்பா ஏதாவது சொல்லிடுவாருடா, நீங்க என்ன கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வாங்க. என்ன தெரியுதா, மூக்கு முடியுமா கிட்டார் போடுற மாதிரி.
என் ஹைட்டுக்கு தகுந்தால அந்த சைடில் செங்கல் பிடுங்குற வேலையெல்லாம் செய்யலை. Very careful. இப்போ எலியேசர் வந்து யார்கிட்ட சொல்லியிருக்கணும்? ஆபிரகாம் சொல்லிருக்கணும். நீ சொன்ன மாதிரியே நான் கூப்பிட்டேன், இப்படிலாம் நடந்துச்சு, ஆண்டவர் அனுப்பிட்டாரு. ஆனால் யார்கிட்ட சொல்லுகிறான்? ஏன் ஏமா வாழ போகிறது அவன் தான், அவன்கிட்ட கேளு, அவனுக்கு சொல்லு. அப்பா சொல்றாரு கெட்டு, அப்படிலாம் கிடையாது. உன் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறியா? பாரு, நீ பாரு, உன் இஷ்டப்படியெல்லாம் பாரு, எவ்வளோ நகம் வரும், எவ்வளோ ரக்கம் வரும், அதெல்லாம் கேட்டுக்க, நீ அதெல்லாம் கேட்டுக்க, அதெல்லாம் கேளு. ஆனால் பிள்ளைகிட்ட அதை குறித்து விவரமாக சொல்லி கர்த்தரால் வந்தது அது சொல்லட்டும், அதுவும் சொல்லட்டும். அப்போ தான் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் சரியான செட்டில்மெண்ட் உண்டாக்குறீங்கன்னு அர்த்தம். விளங்குதா? உங்கள் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? உங்கள் பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறீங்களா? அவளை என்னங்க கேட்குறது? நாங்கள் சொல்கிறோம்ல, நீ நான் கல்யாணம் கட்ட போகிறேன், கல்யாணம் கட்டி வாழ போகிறான் அவன். ஈசாக்கு ஆண்டவர் என்ன எப்படி நடத்தினார் தெரியுமா? நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நேர் வழியாக நடத்தினார். நான் ஒரு இடத்துல போய் நானும் முழங்கால் போட்டு ஒட்டகத்தையும் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இப்போ ஒரு பெண் வந்தா நான் வரும் ஜெபம் பண்ணேன். கரெக்டாக ஒரு பொண்ணு வந்தா, கல்யாணமாகாத பொண்ணு வந்தா. அவட்ட போய் இப்படி கேட்பேன்னு என் மனசுல சொன்னேன். அப்போ அவளா சொல்லணும் ஒட்டகங்களுக்கு குடிக்க கொடுக்குறது, அந்த பொண்ணு தான் என் மழகன்னு சொன்னேன். சரி, அதே மாதிரி சொன்னா நான் கிஃப்டெல்லாம் கொடுத்தேன். ஆனாலும் மனசுல யோசித்தேன், இது கர்த்தரால் வந்தது தானான்னு எனக்கு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் தெளியணும், இன்னும் கொஞ்சம் நல்லா எனக்கு கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். அவங்க வீட்டுக்கு போனேன், சாப்பாடு வச்சாங்க. உடனே லபக்கு லபக்குன்னு கோழி மாதிரி சாப்பிடல. உடனே நான் என்ன செஞ்சேன், அவங்க வீட்டாரெல்லாம் கூப்பிட்டேன். இது எங்கள் எஜமான் ஒரே குமாரன் வச்சிருக்காரு, உங்கள் வீட்டில் வந்து பொண்ணுடுன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் வந்தேன், உங்களுக்கு பிடிக்குதுன்னா சொல்லுங்கள், இல்லை நான் வலது புறமாக இடது புறமாக போயிடுறேன். என்ன கேர்ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணேன் ஈசாக்கு. I at every step try to understand God's plan, God's heart. தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய வழிநடத்தல தெளிவாக புரிந்த பின் தான் கூட்டு வந்திருக்கேன். அப்பொழுது ஃபினிஷ். உடனே நானாக இருந்தால் என்ன சொல்ல தெரியுமா, கொஞ்சம் அப்பாட்ட கேளுங்க, அவர் தான் அனுப்புனாரு, அவர் செக் லிஸ்ட் போட்டு அனுப்புனார்ல, செக் லிஸ்ட்லாம் அவரை செக் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நோ, நோ. அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை மனைவியாக சேர்த்து கொண்டு, அதுக்கு பிறகு தான் லவ் ஆரம்பிக்குது. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, லவ் கல்யாணத்துக்கு பிறகு தான் ஆரம்பிக்கணும். முன்னால் ஆரம்பிச்சுன்னா எங்கேயோ கோணல் இருக்குன்னு அர்த்தம். கூட படிக்கும்போதே பார்த்துட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா திடப்படுத்தல் நடிக்கும் போதே எப்படியோ தெரில, இந்த லைனில் அவள் வந்தா, அந்த லைனில் நான் வந்தேன். நேராக இருக்கிற பொண்ணு தான் எனக்குன்னு ஜோம் பண்ணிட்டே வந்தேன். திடப்படுத்தல் இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, நடந்ததை நடக்கிறது தான் சொல்கிறேன். திடப்படுத்தல் லைனில் இவர் வராரு, இவளும் வருகிறாள். அப்பொழுது நான் ஓரக்கண்ணால் பார்த்தேன், எனக்கு நேராக வருகிறவள் தான் எனக்கு மனைவியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் திடப்படுத்தப்படுவதற்கு போகிறோம், நாளைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணுமாய் போவோம் அப்படின்னு பார்த்து, அதனால இருந்து அவள் எந்த காலேஜ் போகிறாளோ அந்த காலேஜ் வாசல்லையே போய் கடந்தேன். உங்கள் முதல்வர் ஸ்டாலின் சொல்லுவது போல. ஹலோ, உங்களுக்கு அது தெரியாதோ? சரி வேண்டாம், தெரியாதவங்களுக்கு சொல்லி பிரயோஜனமே இல்லை. லிசன் சார், மனைவியாக்கி கொண்டு நேசிக்கிற நேசம் 20 வருஷம் பிள்ளை இல்லை, 20 years கவலை இல்லை. அப்பான்னா ஒரு ஆகாரம் சேர்த்துக்கிட முடியும், பிள்ளை இல்லைன்னா ராகேலே கொடுப்பா, நான் இல்லைன்னா வேலைக்காரி. ஆபிரகாம் தேவ சத்தத்தை கேட்கிற தேவன் நேசிக்கிற மனிதன், தேவனுக்கு சிநேகிதன், அவனே ஆகாரம் கொடுத்தா ஓகே. 20 வருஷமா பிள்ளை இல்லை, கவலை இல்லை. ஏனென்றால் சொல்லியிருக்கிறார், உன் சந்ததி. கரங்களை தட்டி ஆண்டவர் மேம்படுத்தலாமா? அவர் சொல்லியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். ஏன்னா மனைவியானவொடனே ஈசாக்கு சொல்லியிருப்பான், தெரியுமா எங்கள் அப்பா என்னை கொண்டு கொண்டு வைக்க போனாரு, அங்கேருந்து வானத்தில் தேவன் எங்கள் அப்பா கூட பேசினார், எங்கள் அப்பா தேவ சத்தம் கேட்டார், என்ன தெரியுமா பேசினார், எனக்கும் கேட்டுச்சு, பிள்ளையாண்டன் மேல் கை போடாத, இல்லைன்னா நான் உனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சிருக்க மாட்டேன். அவர் சொன்னாரு, கேட்டேன். நமக்கு சந்ததி பிறக்குமா? பகைஞர்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்கிற பலத்த பலத்த சந்ததியை ஒன்றை கொண்டு என்ன கொண்டும் தேவன் உருவாக்குவதற்கு தான் வச்சிருக்காரு. ரெபெக்காள கவலைப்படாதம்மா, கவலைப்படாத, தருவாரு. எங்கள் அப்பா அம்மாவுக்கு 100 வயசுல எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு 90 வயசுல கொடுக்கலையா, தருவார்டா. இன்னொரு பெண்ணு வேண்டாம் எனக்கு, இன்னொருத்தி மேலே கண்ணு போகாது, பிள்ளை இல்லைன்னு இன்னொருத்தி மேலே கண்ணு போகாது. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லையா, 20 வருஷம், 20 years. Because ஈசாக்குக்கும் ரெபேக்காவுக்கும் தெரியும், என் சந்ததி பூமிக்கு ஆசீர்வாதமாக மாறும், என் சந்ததி பகைஞருடைய வாசலை சுதந்திரிக்கும்.
இதைத்தான் அப்போ ரெபேக்கா சொல்ல, எங்க அம்மாவும் இதான் சொல்லிருக்காங்க, எங்க மாமாவும் இப்படிதான் சொல்லி வாழ்த்தினாரு, என்னுடைய சந்ததி 100 கோடி கோடி. ஓகே, எங்க அப்பாவுக்கு சொன்னாரு, கடலை என்ன உங்க அப்பாவுக்கு சொல்லியிருக்கா, நோடி வெல்வோம். என்ன ஒரு மனம். யார் ஜெபம் பண்ணது? ஸ்பெஷல் பிரேயர் யார் பண்ணது?
ஈசாக்.
C C C, விசேஷித்த ஊழியக்காரர், வரம் பெற்ற ஊழியக்காரர். என்ன பெஞ்சாதிக்கா இவன் ஜெபம் பண்ணா. 20 வருஷம் கழிச்சு ஈசாக்கு தன்னுடைய மனைவியாகிய ரெபேக்காளுக்காக ஜெபித்த போது ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஒன்று கேட்டார், 2 கொடுக்கிற நல்ல ஆண்டவர் அவனுக்கு ரெட்டை பிள்ளையா கொடுத்தார். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்தலாமா? நீ காத்திருந்தா ஒன்றுக்கு பதிலாக 2 கொடுக்கும். என்னோடு கூட ஊழியம் செய்கிற ஒரு சகோதரனுக்கு குழந்தையே இல்லாமல் இருந்தது. 13 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தது. கல்யாணமாகி ஒரு நாள் என்னைய பார்க்க வந்தாங்க. அவர் இன்றைக்கு கொரோனாவில் இறந்து போயிட்டார். ஒரு நக்சலைட்டினுடைய தலைவனாக இருந்தவர், சுரேஷ்னு பேர். அவரும் அவருடைய மனைவி என்னை பார்க்க வந்தாங்க. அண்ணே, நீங்கள் மட்டும் எல்லா பிள்ளைங்களையும் தூக்கி போடுற பிள்ளைங்களாம் வளர்க்குறீங்களா, எங்களுக்கும் ஒரு பிள்ளை தாங்கண்ணே, 13 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. வந்த அவங்கள சரி, that is a best way, at least ஒரு பிள்ளைக்காவது வாழ்வு கிடைக்குமேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடுத்தோம். அப்படி ஆம்பளை பிள்ளை கொடுத்த அடுத்த மாதத்தில் 13 வருஷமாக குழந்தை இல்லாதவளுக்கு இந்த பிள்ளைக்கு அன்பு ஊற்றுனதுனால அடுத்த மாதத்தில் கர்ப்பவதி ஆனா அதுக்கு பிறகு 2 பிள்ளைங்க பிறந்துட்டாங்க. நல்லா கவனிங்க. இப்போ கூட அவ பேர் ரமாவதி. அந்த ரமாவதி என்னை பார்க்கும்போதெல்லாம், அண்ணா எங்கள் வீட்டுக்காரர் கொரோனாவில் இறந்து போனது உண்மைதான், ஆனால் உங்கள் தயவுனால 3 பிள்ளைங்களை என்னை பார்த்துக்கிறதுக்கு ஆண்டவர் முதல்ல கொடுத்துட்டாரு. சோத்திரம். பிள்ளை இல்லாமல் ரொம்ப நாள் இருந்தீங்கன்னா ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்துருங்க ஐயா. அதுக்கு பிறகு அவனுக்கு 4 பிறந்தாலும் பரவாயில்ல. ஹலோ, இந்த நாட்டில் அநாத பிள்ளைகளுக்கு குறைச்சல், எடுத்து வளர்த்து, ஆனால் கொஞ்சம் பத்திரமா வளருங்க. அப்படி வளர்க்குறதுக்கு ஆலோசனை வேணுன்னா என்கிட்ட காணுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா 4 பிள்ளைங்களை எடுத்து வளர்க்குறவன்ல நானும் என் மனைவி உனக்கு சொல்லித் தர முடியும். அப்படின்னா உங்களுக்குள்ள சுரக்கக்கூடாத சுரப்பிகள் துறக்க ஆரம்பித்து விடலாம். உங்களுக்கு ஒரு பெரிய காரியம் நடக்கலாம். நவ் ரெபேக்காளுக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது. பேர் சொல்லுங்க. யாரோ யாக்கோபுன்னு சொல்லி தான் ஏசா சொல்கிறாங்க.
சரி, அது பெரிய கதை. நான் பேசிட்டு போனேன்னா ராத்திரி முழுவதும் உட்கார்ந்து நீங்கள் கேட்க முடியும். வேதத்தை இப்படி ருசித்து பார்க்கலாம். தேவ நோட்டத்தில் தேவ திட்டம் இந்த பூமியிலே ஆபிரகாமின் சந்ததி மூலமாக உலகம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆபிரகாமின் குடும்பத்தின் மூலமாக சத்ருவுடைய தலை நசுக்கப்பட வேண்டும், சத்ருடைய பலன் உடைக்கப்பட வேண்டும் என்று தேவன் தீர்மானித்திருக்கிற ரெட்ட குழந்தை பிறந்தது. அந்த கதையை நான் பேச போகல. ஏசா யாக்கோப்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.